2017க்கான IIFA உற்சவம் விருது வழங்கும் விழா நேற்று மார்ச் 28ஆம் தேதி பிரம்மாண்டமாக நடந்து முடிந்தது. இந்த விழாவில் நம் தமிழ் சினிமாவின் சார்பாக யார் யார் எந்தெந்த விருதை வென்றிருக்காங்க அப்படி என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். துருவங்கள் 16 படத்திற்காக கார்த்திக் நரேன் அவர்கள் சிறந்த கதாசிரியர் விருதை வென்றிருக்காரு. நானும் ரவுடிதான் படத்திற்காக நீட்டி மோகன் சிறந்த பாடகி விருதை வென்றிருக்காங்க. நானும் ரவுடிதான் படத்திற்காக அனிருத் சிறந்த பாடகர் விருதை வென்றிருக்காரு. கபாலி படத்திற்காக அனுராஜா காமராஜ் சிறந்த பாடலாசிரியர் விருதை வென்றிருக்காரு. அச்சம் என்பது மடமையடா படத்திற்காக AR Rahman சிறந்த இசையமைப்பாளர் விருதை வென்றிருக்காரு. தெறி படத்திற்காக மகேந்திரன் சிறந்த வில்லன் விருதை வென்றிருக்காரு. தேவி படத்திற்காக RJ Balaji சிறந்த காமெடியன் விருதை வென்றிருக்காரு. தெறி படத்திற்காக பேபி நைனிகா சிறந்த துணை நடிகை விருதை வென்றிருக்காங்க. தோழா படத்திற்காக நாகார்ஜுன் சிறந்த துணை நடிகருக்கான விருதை வென்றிருக்காரு. இறுதிச் சுற்று படத்திற்காக ரித்திகா சிங் சிறந்த நடிகை விருதை வென்றிருக்காங்க. இறுதிச் சுற்று படத்திற்காக மாதவன் சிறந்த நடிகருக்கான விருதை வென்றிருக்காரு. IIFA உற்சவம் விருதை வென்ற நம் தமிழ் பட வெற்றியாளர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.